ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் ஆறாம் திருமொழியில் இரண்டாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இட அணரை இடத்தோளோடு சாய்த்து இருகை கூட புருவம் நெறிந்து ஏறக் குடவயிறு படவாய் கடை கூட கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது மடமயில்களோடு மான்பிணை போல மங்கைமார்கள் மலர் கூந்தல் அவிர உடை நெகிழ ஓர் கையால் துகில் பற்றி ஒல்கி ஓடு அரிகண் ஓட நின்றனரே. கோவிந்தன் தன் இடது மோவாயை தன் இடத் தோளோடு சாய்த்தவாறு இரு கைகளும் குழலோடு சேர வாசித்தான். அவன் புருவங்கள் நெளிந்து மேலேறின. வயிறு குடம் போலாயிற்று. உதடுகள் குவிந்து குழலை ஊதிய போது மயில் போன்ற சாயலையும் மான் போன்ற கண்களையும் உடைய ஆயர்குலப் பெண்கள் தங்களின் ஆடை நெகிழ ஓர் கையாலே அதனை பிடித்து கொண்டிருக்க தங்களின் கூந்தல் அவிழ அவர்களின் செவ்வரி கண்கள் ஓடிச் சென்று கண்ணனைக் காண நாணி நின்றனர். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.